சட்டமன்ற உறுப்பினர் 2 முறை வந்து நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் உங்கள் சம்பளத்திலிருந்து நீங்கள் செய்த உதவியை சொல்லுங்கள். உங்கள் தொகுதி மக்கள் இருக்கிற வந்து இப்போ அதிக மார்க் மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறீங்க? கூத்தாடின்னு சொல்கிறது மூலமாக என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, கூத்தாடிங்கிற வார்த்தை உதயநிதி ஸ்டாலினுக்கு பொருந்தும், ஏன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கூட பொருந்தும்.
அதை தான் சார். ஏன் அவர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து விலகி வந்ததுனால 2 முறை உங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டு நீங்கள் தனித்து நின்று பண்ருட்டி தொகுதியிலோடு வந்து அவரால் ஜெயிக்க முடியாது. இந்நேரம் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கணும்.
இல்ல, அதுக்கு தான் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டார்ல, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, பேசிய விவகாரம் என்னுடைய பார்வையில சரியானதா.
எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டாய், நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்குரலிடுவது, அறிக்கையிடுவதெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
வெறும் நடிகர்ன்றதை மட்டுமே மையப்படுத்தி ஒரு கூத்தாடியோட அவர் பேசுகிற அந்த வேல்முருகன் அவர் பேசுகிற அந்த வார்த்தைன்றது எல்லாரையுமே வந்து அரசியல் எல்லைகளை கடந்து கூட கண்டிக்கிற அளவுக்கு தான் போச்சு.
அப்பா இருக்கலாம், ஆத்தா இருக்கலாம், ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
இந்த விஷயம் நம்ம பார்க்குறோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம். இது ஒரு ரூமுக்குள்ளே வச்சு கொடுக்கவே இல்லை. இப்போ இதில் வந்து என்ன, இப்போ இந்த மாதிரி விஷயத்தை கனிமொழி எடுத்து பேசணுன்ற நான், ஏன்னா அந்த மாதிரி ஏற்கனவே பல விஷயங்கள் பேசுகிறேன், சொந்த கட்சியே பேசியிருக்கும் போது இது என்ன துண்டு தொகடா கட்சி? தமிழ் சமூகத்தை வந்து நீங்கள் தரம் தாழ்ந்து பேசியிருக்கீங்க. நான் இப்போ சொல்கிறேன், அந்த நிகழ்வு, அந்த விருது வழங்கும் நிகழ்வு அரசியல் பார்வையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா,
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள நம்முடன் இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களை போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்திடம் தவெக சார்பாக வழக்கறிஞர் ஆதித்ய சோழன் அப்படிங்கிறவர் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த ஆணையத்திடம் மட்டுமல்லாமல் தமிழக சபாநாயகர், ஆளுநர் அவர்களுக்கும் இந்த இது குறித்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நியாயமான விஷயம்தான் இந்த வழக்கு தொடுக்கணும்னு சொல்கிறது. வழக்கு தொடுத்தது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுலாம் வந்து ஒரு நியாயமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு லிமிட் இருக்குது. அரசியல் மனமாச்சரியங்களை கூட நம்ம வந்து பேசுகிறதுக்கு கூட ஒரு லிமிட், ஒரு எல்லை இருக்குது. ஒரு பொது நிகழ்வு, அது வந்து அரசியல் நிகழ்வு கூட கிடையாது. ஆனால் அதை நடத்துறது வந்து ஒரு அரசியல்வாதி தான் நடத்துகிறார், அரசியல் கட்சி தலைவர் தான் நடத்துகிறாரு. அரசியல் கட்சி தலைவர் நடத்துறதுனாலேயே அவர் நடிகர் என்பதால் வெறும் நடிகர்ன்றதை மட்டுமே மையப்படுத்தி ஒரு கூத்தாடியோட அவர் பேசுகிற அந்த வேல்முருகன் அவர் பேசுகிற அந்த வார்த்தைன்றது எல்லாரையுமே வந்து அரசியல் எல்லைகளை கடந்து கூட கண்டிக்கிற அளவுக்கு தான் போச்சு. திமுக தரப்பில் இருக்கிற வந்து சில முக்கிய நிர்வாகிகள் வேணால் அதை வந்து கண்டிக்காமல் தவிர்த்துருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் பார்வையில் வந்து கேட்டால் ரொம்ப கண்டனத்துக்குரியதாகிடுச்சு. என்னென்னா அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, பெற்றோர்களை மையப்படுத்தி ஒரு 2 கிராம் தங்க நகை வந்து 2 கிராம் தங்கம் கொடுக்குறான்றதுக்காக ஒரு கூத்தாடிக்கிட்ட கொண்டு வந்து கூட்டி கொடுக்குறீங்கன்ற மாதிரி வார்த்தையை பேசிட்டார்.
ரொம்ப கண்டிக்க தகுந்த ஒரு வார்த்தை, எல்லாருக்குமே மனக்காயப்படுது. பரவலாக வந்து ஒரு 300 பேர் அங்கே வந்து குடும்பங்கள் வந்திருக்கிறாங்கன்னா அந்த 300 குடும்பங்களுக்கு எப்படியோ ஒரு தொடர்பு யாரோட ஏற்படுது. அவங்ககிட்டலாம் பகிர்ந்துக்கும் போது அந்த குடும்பங்கள்லாம் கூனி குறுகி நிற்குது. என்னென்னா, ஒரு வேல்முருகன் வந்து ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர் இப்படியான ஒரு பேச்சை பேசிட்டாரே. நீங்கள் தமிழ் சமூகம்னு நீங்கள் பேசும்போது எவ்வளோ விஷயங்களை நீங்கள் மேற்கோள் காட்டி பேசலாம். இதை வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி, ஒரு அதுவும் கல்வி ஊக்கத்தொகை கொடுக்குற நிகழ்ச்சி, அது விருதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு தொகை கொடுக்குறாங்க. அது வந்து 1 கிராம் கொடுக்குறாங்க, 5000 கொடுக்குறாங்க, 500 ரூபா கொடுக்குறாங்க, 50 ரூபா கொடுக்குறாங்க. அதை வந்து வாங்கக்கூடியவங்களை வந்து கேட்டால் நீங்கள் வந்து பெண்கள் வந்து கட்டி பிடிக்கிறாங்க சொல்றீங்க. அங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 18 வயசு பிள்ளைகள் வராங்கன்னா விஜய்க்கு 50 வயசாச்சு. அந்த ஒரு மேடை நிகழ்ச்சி, அதுவும் பப்ளிக்காக நடக்கிற மேடை நிகழ்ச்சி, அங்கே வந்து நீங்கள் வந்து கலங்கப்படுத்த நீங்கள் விஜயை நீங்கள் வந்து மட்டம் தட்டுறதா இல்லை விஜயை நீங்கள் மதிப்பு குறைவாக பேசுறதா நினச்சிக்கிட்டு அங்கே பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்களா?
இல்ல அதாவது வந்து இல்ல அதுதான் கேட்க வந்தேன். இப்போ வந்து விஜய் அவர்களை குறித்து ஒரு விமர்சனம் வைத்திருந்தால் அது அரசியல் ரீதியிலான ஒரு விமர்சனம் அப்படின்னு பார்க்கப்படும்.
கண்டிப்பாக அப்படிதான் நான் சொல்கிறேன். இப்போ
இப்போ நம்முடைய தமிழ்நாட்டு தாய்க்குலங்கள் சார்பிலையும் நம்முடைய குழந்தைகள் குறித்தும் ஒரு கேவலமான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது.
கண்டிப்பாக அப்படிதான் இருக்குது. நீங்கள் தமிழ் சமூகம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ பெருமையாக பேசுறதா நினச்சிக்கிட்டு தமிழ் சமூகத்தை வந்து நீங்கள் தரம் தாழ்ந்து பேசியிருக்கீங்க. நான் இப்போ சொல்கிறேன், அந்த நிகழ்வு, அந்த விருது வழங்கும் நிகழ்வு அரசியல் பார்வையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓட்டுக்காக இதை பண்ணுறாரு, அந்த மக்களை வந்து கேட்டினா வந்து ஒரு 300 குடும்பத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இது மூலமாக வந்து 3 லட்சம் குடும்பங்களில் வந்து ஒரு ஓட்டு வாங்க பார்க்குறாரு, இப்படி நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் குற்றம் சாட்டியிருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்வை வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தி அந்த பெண் குழந்தைகளை வந்து கேவலப்படுத்தி அங்கே ஆண் பெண் சமமாக தான் வந்து அங்கே பாவிக்கப்பட்டாங்க. அதுவும் குறிப்பாக அந்த நிகழ்வு நான் பார்க்கும்போது கேட்டிங்கன்னா அது முறையாக அந்த குழந்தைகளுக்கு சால்வை போர்த்தி அது வந்து அந்த நிகழ்வு நம்ம வந்து அரசியல், இப்போ விஜயோட அரசியலில் வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட இந்த விஷயம் நம்ம பார்க்குறோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம்.
இல்ல இதுல
இது ஒரு ரூமுக்குள்ளே வச்சு கொடுக்கவே இல்லை. வெறும் கேமராமேன் மட்டும்தான் அங்கே இருந்தாங்க. அந்த பிள்ளைகளை வந்து இப்படி வந்து தோள் மேலே கை போட்டார், கட்டி பிடிச்சாரு, இப்படி நீங்கள் சொல்கிறதுக்கு பொது நிகழ்வு live ல நடக்குது அது. அப்படி இருக்கும்போது மேடையில் வந்து கேட்டால் அது வந்து சால்வை போர்த்தி அவங்களுக்கு கொடுக்குறத வந்து கேட்டிங்கன்னா கொச்சைப்படுத்தி இதுக்கு நீங்கள் கூட்டி கொடுக்கலாம். நீங்கள் எப்படி நடிகர்ன்ற பார்வையிலே நீங்கள் நடிகராக கூட பாருங்கள் சார். அந்த நடிகருக்கு இப்போ நான் கேட்குறேன், நடிகர்னாலே கேவலமானவங்க தானா? கூத்தாடின்ற வார்த்தையை நீங்கள் மையப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க, எல்லா நடிகரும் அப்படிதானா?
இல்ல அதுதான் இப்போ ஒரு கேள்வி வருகிறது. இப்போ வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தாய்க்குலம் சார்ந்து தமிழ் நம்முடைய குழந்தைகள் சார்ந்த ஒரு விமர்சனத்தை, கேவலமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு வழக்கும் தமிழக அரசாங்கம் காவல்துறை வழக்கு பதிவு செய்யல, நடவடிக்கை எடுக்கல.
இங்கே முதல்ல இல்லை நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல சொல்கிறேன். முதல்ல இவர் நடிகர்களை வந்து அவமானப்படுத்துறாரு, கூத்தாடின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இதுக்கு முன்னாடி ஆளூர் ஷானவாசம் அப்படிதான் கேட்டால் சட்டசபையில் வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து விஜயை வந்து மையப்படுத்தி பேசுறாரு. அது வந்து எந்த நிகழ்வுன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும், அந்த புத்தக வெளியீட்டு விழா இருக்கு இல்லையா, அம்பேத்கர் புத்தக வெளியீடு. அப்போ அந்த டைமில் வந்து கேட்டால் ஆளூர் ஷானவாசம் கேட்டால் வந்து ஒரு டிவி டிபேட்லேயே வந்து கேட்டால் கூத்தாடின்னு சொல்லி வந்து பேசுகிறாரு. அந்த டிவி டிபேட்லேயே வந்து கேட்டால் அந்த வார்த்தையை அனுமதிச்சாங்க. அது சம்மந்தமாக எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஏன் இந்த வார்த்தையை கூத்தாடின்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கவே இல்லை அங்கே நடத்தக்கூடிய அந்த நெறியாளர். அங்கே அப்போ வந்து அவர் விஜயோட அதாவது தவெக சார்பிலே ஒரு தம்பி இருக்கிறாரு, அவரும் வந்து அதை வந்து ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணார். நான் என்ன சொன்னேன், கூத்தாடின்ற வார்த்தையை நீங்கள் போட வேண்டிய அவசியம் என்ன, கட்டாயம் என்ன? முதல்ல அதை சொல்ல, நடிகரில் நீங்கள் முதல்ல வந்து கூத்தாடின்னு சொல்லி நீங்கள் கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையை போறீங்க. நீங்கள் நடிகர்னே சொல்லிட்டு போங்க. கூத்தாடின்ற வார்த்தை சரியான வார்த்தையா தப்பான வார்த்தையான்றது வேற. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறீங்க? கூத்தாடின்னு சொல்றது மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து கொச்சையாக நீங்கள் பேசுகிற மாதிரி தான் ஆகுது. சரியான வார்த்தை நடிகர்னு இருக்குது,
இல்ல அதாவது வந்து
திரைப்பட கலைஞர். அப்போது இந்த இடத்துல முதல்ல நீங்கள் வந்து நடிகரில் நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் அந்த நடிகர்கிட்ட வந்து ஒரு விருது வாங்குறவங்களை வந்து பெற்றோர்களை நீங்கள் வந்து கேவலப்படுத்துறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, இப்போ இதை ஏன் திமுக தரப்பில் வந்து கடந்து போகிறாங்க காவல்துறை இருந்தா?
காவல்துறை, தமிழக அரசாங்கம்
இது ஒரு விஷயம் நல்லா போனீங்க. ஏற்கனவே கனிமொழி அம்மா வந்து வந்து ஒரு கண்டித்து பேசியிருக்கிறாங்க லியோனி விஷயத்தில். சரி, ஆ ராசா கூட ஒரு தடவை பேசினார்னு நினைக்கிறேன். யாரோ வந்து குறிப்பிட்ட சில பேர் பேசும்போது ஆ ராசா வந்து எடப்பாடி அவர்களை வந்து பேசும்போது வந்து கொச்சைப்படுத்தி பேசினார், அதுக்கும் அவங்க கண்டிச்சாங்க. இன்னொன்று கேட்டால் லியோனி விஷயத்தை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு பொண்ணு பேசினாங்க, கொஞ்சம் தான் முதல்ல இருந்துச்சு.
பொன்முடி விவகாரத்திலையும் வந்து கனிமொழி அவருடைய கொந்தளிப்பு தான் அவருடைய கட்சி பதவி பறிபோவதற்கான ஒரு காரணம்.
இதில் என்னன்னா இவர் வந்து கூட்டணி கட்சி தலைவர்ன்றதுனால இதன் மூலமாக கூட்டணிக்கு ஒரு சங்கடம் ஏற்படுமோன்றதுனால கூட அவங்க வந்து கடந்து மௌனமாக போகலாம். ஆனால் தவறு. ஆனால் அவங்க கடந்து போகக்கூடாது, பேசணும். இது எந்த கட்சினா இருக்கட்டும், அது தவெக இருக்கட்டும், அல்லது வந்து வேற எந்த BJP யை கூட இருக்கட்டும், எந்த கட்சி வந்தாலும் கேட்டால் மக்கள் அதான் முழுக்க முழுக்க இப்போ இதில் வந்து கேட்டால் இப்போ இந்த மாதிரி விஷயத்தை கனிமொழி எடுத்து பேசணுன்ற நான்.
பேசப்பட்ட விஷயம் மக்கள் சார்புடைய விஷயம்.
ஏன்னா அந்த மாதிரி ஏற்கனவே பல விஷயங்கள் பேசுகிறேன், சொந்த கட்சியே பேசியிருக்கும் போது இது என்ன துண்டு தொகடா கட்சி, அங்கே இருக்க அது எவ்வளோ பெரிய கட்சியாக கூட வந்துட்டோமே. முதல்ல அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் தூக்கி போட்ட ஸ்கிராப்புகளை வச்சு தான் அந்த கட்சியே நடக்குது. தாவாக்கான்ற கட்சி வேல்முருகனை தாண்டி அங்கே இருக்கிற அடுத்த நபர்கள் யாருன்னு தெரியாது. அந்த கட்சி பண்ருட்டி தாண்டி அந்த கட்சி கிடையாது. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து விலகி வந்ததுனால ரெண்டு முறை உங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டு நீங்கள் தனித்து நின்று பண்ருட்டி தொகுதியிலோடு வந்து அவரால் ஜெயிக்க முடியாது. உங்கள் அரசியல் ஆளுமை எவ்வளோ பெருசாக இருக்கட்டும் இல்லை சிறுசாக இருக்கட்டும் சார், நீங்கள் பேசுன வார்த்தை வந்து இந்நேரம் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கணும்
இல்ல அதுக்கு தான் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டார்ல, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, பேசிய விவகாரம் என்னுடைய பார்வையில சரியானதா அப்படின்னு தெரிவிச்சுட்டாரு.
சார். நான் சொல்கிறேன் சார், அடுத்த நாள் அவர் பேசுனதே வந்து கேட்டால் வந்து தலை குப்புற விழுந்துட்டார். மறுநாள் என்ன சொல்றாரு கேட்டால், நான் விஜய் பையப்படுத்தி பேசவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னும் இருக்குது அவருடைய காணொலி எல்லா இடத்துலையும் இருக்குது, அவர் பேசுன பேச்சுக்கள் அப்படியே இருக்குது. நான் விஜயை மையப்படுத்தி அப்போவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குப்புற விழுந்துட்டீங்க. இதை விட அசிங்கம் எதுவுமே இதுக்கு நீங்கள் மன்னிப்பே கேட்டுருக்கலாம். ஒன்று, இப்போது நீங்கள் ஃப்ளோவில் பேசும்போது நான் டங் ஸ்லிப் ஆயிடுச்சுங்க, தவறி பேசிட்டேன் அப்படின்னு சொல்றது இருக்கு. நான் பேசவே இல்லை, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கே அத்தனை பேரும் முட்டாளா கேட்குற அத்தனை பேரும். இங்கே ஒரு விஷயம் சார், திமுக தரப்பில் ஒரு கூட்டணி கட்சி தலைவர்ன்ற அடிப்படையில் வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் விசுவாசத்தை திமுகவோட கூட்டணியில் இருக்கிறோன்றதுனால நீங்கள் வந்து ஒரு விசுவாசத்தை காட்டலாம் கூட்டணி கட்சி தலைவருக்கு.
இல்ல எனக்கு என்ன சந்தேகம் கேள்வி எழுகிறது அப்படின்னா, கூட்டணியில இருக்கிறதுனால இது குறித்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அடுத்த கட்டத்துக்கும் செல்லாமல் இருக்கிறாங்களா, அல்லது விஜய் அடிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையில வேல்முருகனை கண்டுக்காம விட்டுருக்காங்களா?
அப்படிதானே இருக்கணும் முடியும். அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படி
ரெண்டாவது சொன்ன காரணம் நீங்கள் சொன்னது கிடையாது. கூட்டணின்றதுனால, கூட்டணி கட்சி தலைவர்ன்றதுனால ஒரு கொஞ்சம் ஒரு வேளை வந்து கேட்டினா வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜயை தாக்கி பேசுவார். ஆனால் திமுக கடந்த காலத்தில் கேட்டினா எப்போவுமே ஒரு நடிகர்கள் வரும்போது கேட்டினா ஒரு மாற்றா ஒரு நடிகரை ரெடி பண்ணி விஜயகாந்துக்கு எதிராக வந்து இவரை பேச வச்சாங்க, வடிவேலை பேச வச்சாங்க.
வடிவேலு அவர்களை பேச வச்சாங்க.
வடிவேலும் ஒரு லிமிட்டில் தானே பேசினாரு. அந்த லிமிட்டுக்கே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி இருக்கக்கூடிய சூழல் ஆயிடுச்சு.
ஃபீல்ட் அவுட் ஆகி இருக்க வேண்டிய ஒரு சூழல்.
அவர் லிமிட்டில் தான் பேசினார். என் நேரம் தண்ணி போட்டு இருக்கிற அதுவும் பர்சனல் அட்டாக் தான். ஆனால் ஒரு வரம்பு அது நேரடியாக விஜயகாந்த் பேசினார். வடிவேல் பேசினா விஜயகாந்த் என்னன்னு கேட்டினா என் நேரம் தண்ணியில் மிதக்கிறவன் வந்து கேப்டன் கிடையாதுன்னு சொல்லி கேட்டினா அது வந்து விஜயகாந்த் அட்டாக். ஆனால் இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த விஜயம் கடந்து விஜய் நடிகர் கூத்தாடின்னு சொல்லிட்டீங்க, அதை தாண்டி கேட்டினா அவர்கிட்ட வந்து அந்த பரிசு பொருள் அந்த தங்கம் வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து பெண் குழந்தைகளை வந்து கேவலப்படுத்தி பேசுறது இருக்குல்ல. அதை பல முறை அந்த வார்த்தையை சொல்ல முடியாது.
இல்ல அதுதான்
நம்ம ஒரு முறை தான் நான் சொல்லியிருக்கிறேன் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை. ஆனால் அது அடிக்கடி நம்ம அதை சொல்ல முடியாது. அவ்வளோ எதுக்காக அவ்வளோ உக்கிரம் என்ன உங்களுக்கு? அந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு தமிழ் சமூகத்து மேலே அவ்வளோ உங்களுக்கு பற்று? அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, மானாட மயிலாட நிகழ்ச்சி இருந்தது, அதை நான் கலைஞர்கிட்டயே நான் பேசினேன், உங்கள் பராக்கிரமத்தை சொல்கிறீங்க. அங்கே கலைஞரையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து
இல்ல கூத்தாடிங்கிற வார்த்தை உதயநிதி ஸ்டாலினுக்கு பொருந்தும், ஏன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கூட பொருந்தும்,
அதை தான் ஏன் அவருக்கே பொருந்தும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உதயநிதி மட்டுமே கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மு.க.
திருமாவளவன் அவர்களுக்கு பொருந்தும்.
ஸ்டாலின் மட்டுமே கிடையாது, என் கலைஞரும் கூட ஒரு நடிகர் தான். அந்த நடிகர்களுக்கு அந்த கூத்தாடிகளுக்கு வசனம் எழுதி கொடுக்கிறவர் தான். அதை தாண்டி நீங்களும் வந்து ஒரு கூத்தாடி தான். வேல்முருகனும் கூத்தானதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. இங்கே எல்லாரும் நான் ஏன் அந்த வார்த்தை உங்களுக்கு பயன்படுத்தல, உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம்னு நான் கேட்குறேன். ஆளூர் ஷானவாசம் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் வந்து பேசினார்.
இல்ல
அது சம்மந்தமாக திருமாவளவன் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிக்கையில் கூட நடிகர்களை அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் பல சினிமாக்களுக்கு வந்து திருமாவளவன் போகிறாரு, திறப்புழாக்கு போகிறாரு, நிகழ்ச்சிகளுக்கு போகிறாரு, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஒரு கண்டிப்பு கூட இது வரைக்கும் ஆளூர் ஷானவாசை கண்டிக்கவே இல்லை. விஜய் மையப்படுத்தி பேசணும் தான். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் தப்பாக கூட சொல்ல, அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருந்தாலும் அவருடைய மனசு இங்கே தான் இருக்கும்னு தான் பேசினார். அதுக்கே வந்து ஆளூர் ஷானவாஸ் அங்கே சரியான நபர் இல்லை தவெக சார்பில். இல்லைனாக்கா அங்கே வேற யாராவது சரியான நபர் இருந்தாங்கன்னா அதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ என்னன்னா இவங்க ஒரு விசுவாசத்தை காட்டணுன்றதுக்காக திமுக தலைமைக்கு விசுவாசத்தை காட்டணும். அப்போ நம்ம என்ன சொன்னா, விஜய் வந்து நம்ம வந்து தாக்கி பேச, விஜயை நீங்கள் பேசுங்க, அரசியல் ரீதியாக நீங்கள் பேசுங்க, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சன்மானம் கிடைக்குதா, இல்லை ஒரு சீட்டு எண்ணிக்கை கூடுதலாக கிடைக்குதா, ரைட். ஆனால் பெற்றோர்களை வந்து இப்போ வந்து பரிசு வாங்கக்கூடிய பெண் குழந்தைகளை வந்து எப்படி நீங்கள் வந்து கேவலப்படுத்தி பேசுவீங்க? இது மாதிரி அறம் இருக்கு இல்லையா, நம்ம சூர்யாது அந்த அறக்கட்டளையும் கூட தான் அவரும் தான் நடிகர், அவரும் தான் வந்து கிஃப்ட் கொடுக்குறாரு. வந்து அந்த காலத்தில் வந்து சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அப்போ எல்லா நடிகரும் உதவி பண்ணுற அத்தனை நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதவி வாங்குறவங்கள வந்து ரொம்ப கேவலமாக, உதவி பண்ணுறவங்கள வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல. அது என்ன நடிகர்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலம்? எனக்கு
இல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை தாண்டி அங்க வந்து அவர் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்து எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக நீங்க உங்க குழந்தைகளை கொண்டு கட்டி பிடிக்க வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போது, நடிகர் என்பதை தாண்டி யாரெல்லாம் ட்ரஸ்டுகள் வைத்து மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, உரிமை தொகை கொடுக்குறாங்க, அதாவது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், பப்ளிக் செக்டார்ல இருக்கிறவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உண்மை இதுதான்.
இதையெல்லாம் விமர்சிக்கக்கூடிய வகையில தான் நம்ம பார்க்க முடியும்.
அப்படிதான் அவருடைய பேச்சு வந்து அப்படிதான் அமைஞ்சிச்சுங்க. நடிகர்களை நீங்கள் சொல்லும் போது கேட்டினா ஒரு குழந்தைங்களை மேடையில் வர வச்சு அவங்கள ஊக்கப்படுத்துகிறாங்க சொன்னால் 2 கிராம் நகையாக இருக்கட்டும், 2 ரூபாயாக இருக்கட்டும் சார், அவங்களால செய்கிறாங்க. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் 2 முறை வந்து நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் உங்கள் சம்பளத்துலேருந்து நீங்கள் செய்த உதவியை சொல்லுங்கள். உங்கள் தொகுதி மக்கள் இருக்கிற வந்து இப்போ அதிக மார்க் மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? எடுத்து போடுங்க. இல்லை உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஏதோ ஒரு வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஏதோ ஒரு உதவி செய்கிறீங்க, ஏதோ நிதி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தப்பாக எடுத்துக்க முடியுமா? 18 வயசு பிள்ளைகளை வந்து நீங்கள் மையப்படுத்தி வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. உங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை உங்களுக்கு ஒரு சால்வை போடுறாங்க, இல்லை உங்ககிட்ட ஏதோ ஒரு பரிசு வாங்குறாங்க, இல்லை அவங்க ஏதோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேடயம் கொடுக்குறாங்க, தப்பாயிடுமா? அது அசிங்கமால எவ்வளோ இதை விட ஒரு கேவலமாக ஒரு மனுஷன் பேசவே முடியும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் ஒரு போராளி வேற, நீங்கள் தப்பு இல்லை. இது வந்து தாமதமான நடவடிக்கை. நீங்கள் ஒன்று நீங்கள் வந்து கேட்டால் ஒரு டங் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கட்டு, அப்படி இல்லையா நீங்கள் கேட்டால் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்கன்னு சொன்னால் வழக்கு பதிவு செய்தால் அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ பாத்தீங்கன்னா சார்,
யாருமே மனசாட்சி உள்ளவங்க யாருமே இவர் பேசுனது சரின்னு சொல்ல மாட்டாங்க. சட்டசபையில் ஒரு வார்த்தை வந்து சேகர் பாபு உங்களை சொன்னார்னு சொன்னால் ஒருமையில் சொன்னார்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள். சட்டசபையில் சேகர் பாபுக்கும் இவருக்கும் வந்து ஒரு வாக்குவாதம் இருக்கிற ஒருமையில் ஒரு சொன்னார்னு சொல்லும்போது நீங்கள் அதை எவ்வளோ நீங்கள் பேசுனீங்க? ஒருமையில் பேசுனா உங்களால் தாங்க முடியல. நீங்கள் இப்போ வந்து பொது மேடையில் உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? பொது மேடையில் இருக்க அத்தனை வந்து வந்து பெற்றோர்களை வந்து கேவலப்படுத்தி பேசுறதுக்கு நீங்கள் சும்மா இதெல்லாம் இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் பண்ணக்கூடாது. அவ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேணா தாவேக்கால இருக்கிறவங்க வந்து நீங்கள் போகிற போக்கில் இப்போ நம்ம ஒரு அரசியல் கட்சியாக பேசினாலும் நம்ம ஒன்று கேட்டால் கட்சி சார்பாக பேசுகிற மாதிரி ஆகிடும். எனக்கு அந்த கட்சி சார்பாக பேசணுன்ற எண்ணமே எனக்கு துளி கடுகளவு எனக்கு கிடையாது. நியாயத்தை பேசணும். விஜயை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, தவெக நடவடிக்கை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. அதுதான் ஒரு கேட்டால் திமுக தரப்புலேயே சில பேர் சொல்கிறாங்க, இது திமுக தரப்புல வந்து தூண்டி விடுறாங்கன்னு கேட்டேன். திமுக தரப்புல கடந்த காலத்தில் வடிவேல பேசுவாங்க, இதெல்லாம் ஒரு அசைன்மெண்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் அங்கே அந்த லிமிட்டில் நிற்கணும். நீங்கள் அந்த இப்படியே நீங்கள் வந்து தவெக வந்து திமுக தரப்புல தான் தூண்டி விட்டு நீங்கள் இப்படி பேசுறதா இருந்தால் கூட உங்கள் லிமிட்னா நீங்கள் நிற்கணும். இல்லை நீங்கள் ஓவராக எல்லையை தாண்டியில் போயிட்டீங்க. நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணுறதை கூட வந்து சார் ரைட்டு, கூட்டணி கட்சி தலைவருங்க, அது விஜய் விமர்சனம் பண்ணார் ரைட்டு. இப்போ பெற்றோர்கள் விமர்சனம் பண்ணும்போது தான் அந்த போக்சோன்றது வந்து நிற்குது. அந்த பெற்றோர்களும் பிள்ளைகளும் சேர்த்து நிற்கிற 18 வயசு எல்லாமே உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாமே. அது எப்படி அந்த மாதிரி உங்களுக்கு வார்த்தை அந்த மாதிரி பேசுறதுக்கு மனசு வருது? முதல்ல அதை பேசிட்டு வேற இருக்கணும்னா அதுக்கப்புறம் அதை நியாயம் கற்பிக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நான் விஜயை சந்திக்க தயார். எதுக்கு?
அப்போ விஜய் சந்திக்கணுன்றதுக்காக தான் இப்படி பேசுறீங்களா?
இல்ல, விஜயை சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அங்க வந்து பரிசுகள் வாங்கிய தமிழ்நாட்டுல வந்து கஷ்டப்பட்ட மக்கள்கள், அந்த மக்களை சந்திச்சு
அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நேரடியாக இதே ப்ரெஸ் மீட் வச்சு பெற்றோர்கள்கிட்ட நீங்கள் நான் வந்து மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிடுச்சு. அதை தான் செய்யணும். நீங்கள் நல்லா தெரியுது சார், நீங்கள் குழந்தைங்களை நீங்கள் காயப்படுத்துறீங்க, ஊனப்படு. இதனுடைய விளைவு எங்கே தெரியுமா நிற்கும்? நீங்கள் வேணா பாருங்கள், எல்லா பெற்றோருக்கும் எல்லாருக்குமே பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஊண்டிங் ஆயிடுச்சு. இது இந்த கோபம் எங்கே திரும்புது? இப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்க? இதுக்கு வந்து திமுக தரப்புல வந்து ஏன் கனிமொழி அம்மா பேசலை? ஆனால் கண்டிப்பாக பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்ல, காலதாமதமாக வரக்கூடிய தீர்ப்புகளே சரியானதா நம்ம ஏத்துக்கிறது கிடையாதுங்கும் போது ஒரு சம்பவம் நடந்து பல நாட்கள் கழித்த பிறகு
அப்படி இல்லை, இது வந்து இப்போ கட்சிக்கு உள்ளே பேசலாம்ல. இப்போ ஒரு கூட்டணி கட்சின்றதுனால இப்போ கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவர்கிட்ட பேசலாம், கட்சி தலைவர்கிட்ட பேசலாம், உள்ளுக்குள்ளே நடக்கலாம்ல. வெளியில நமக்கு ப்ரெஸ்ஸில் கரெக்டு நிச்சயம் இல்லை.
இல்ல, இது வந்து ஒரு பப்ளிக்ல நடந்த ஒரு விஷயம், உடனடியான ஒரு ரியாக்ஷன் தான்.
கடந்த காலத்தில் அந்த மாதிரி லியோனி பேசும்போதும் அது மாதிரி அவங்க வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆராசா பேசும்போது ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, பொன்முடி பேசும்போது ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் கூட அவங்க ரியாக்ட் பண்ணி இருக்கக்கூடும். ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து ப்ரெஸ்லையோ இல்லை இந்த மாதிரி பண்ணாமல் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் பேசியிருக்கலாம், ஒரு முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்கலாம். இப்போ திமுகவுக்கும் தர்ம சங்கடமாக இருக்குது இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க இவர் இப்படி பேசிட்டாரு, என்னங்க ஒரு லிமிட் தாண்டி போயிடுச்சு இது. இதனுடைய விளைவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தானே, தலைமை தானே வந்து இதை தாங்கணும். இப்போ இவர் கூட்டணி கட்சின்றது அந்த ஆட்டிடியூடை இவர் காமிச்சிட்டாரு ஒரு எல்லையை தாண்டி. இதனுடைய பழிப்பு அவங்களை யார் சுமக்கணும்? திமுக தரப்புல தானே வந்து வந்து ஒரு கேள்வி வந்து நிற்கும், ஏன் இவங்க நடவடிக்கை எடுக்கல? இதை நீங்கள் சொன்ன மாதிரி காலதாமதமான நடவடிக்கை தான். இப்போ புகார் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ புகார் கொடுத்துருக்காங்க, இனிமேல் நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு வேளை.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.